Pethapampatti senjeri மலை ரோட்ல ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு பொட்டிக் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அதைத்தான் நாமளும் இன்னைக்கு பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோங்க. பத்து வருஷமா ஜவுளி கடையா பெதப்பம்பட்டியில் இயங்கிட்டு இருந்த இவங்க கடை பார்த்தீங்க அப்படின்னா புது பொலிவோட இப்போ ஒரு பொட்டிக் எக்ஸ்க்ளூசிவ் விமன் ஷோரூமா இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா கோரா cotton, Kota cotton, Chanderi cotton, Calcutta cotton, leheriya collection, linen cotton, Mysore silk, soft silk அப்படின்னு எல்லா ரக சேலையிலயுமே டிஃபரெண்டான கலெக்ஷன்ஸ் இங்க வச்சிருக்காங்க. ட்ரெடிஷ்னலான கலெக்ஷனும் வச்சிருக்காங்க. இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷனும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குதுங்க. பெதப்பம்பட்டிக்குள்ள இருந்துகிட்டு ஜவுளி வாங்கணும்னா இனிமேல் நீங்க டவுனுக்குலாம் போக வேண்டாங்க. நம்ம ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் வந்தீங்கன்னா பிறந்த குழந்தையில இருந்து பெரியவங்களுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸையுமே கலக்கல அள்ளிட்டு போயிடலாம். இவங்க கிட்ட சாரி மட்டும் இல்லாமங்க இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியலுமே இருக்குதுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா காட்டன்லயும் சில்க் காட்டன் சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. முப்பது சதவீதம் தள்ளுபடியிலேயே கொடுக்குறாங்க. சேலை சுடிதார்னு எடுத்துட்டு எங்க தைக்கணும்னு யோசிக்க வேண்டாமுங்க. இவங்க பக்கத்துலயே டெய்லரிங் யூனிட்டும் வச்சிருக்காங்க. அங்கேயே தைச்சிட்டு கையோட வாங்கிட்டே போயிடலாமுங்க. அப்புறம் என்னங்க, குடும்பத்தோட கடைக்கு வாங்க.